ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங்கும் சார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது UAE Tamil perfumer channel. So இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப எனக்கு ஆச்சரியமான ஒரு பெர்ஃப்யூம் பற்றின ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த பையில் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நம்ப மாட்டீங்க. 1 இல்லை 2 இல்லை 3 பெர்ஃப்யூம் பார்த்துக்குங்க. இது என்ன பிராண்டு? அமூஜ். ஓகே, ஸோ அதே மாதிரி இது வந்துட்டு அந்த எக்ஸ் ஜெராஃப்னு சொல்லிட்டு அது ஒரு பிராண்டு. ஸோ இது வந்துட்டு YSL. Okay, so இது எல்லாமே பாக்ஸில் இருக்குது. ஆக்சுவலி என்கிட்ட இந்த அமூஜோடைய ஒரிஜினல் 1400 திரம்ஸு. இது நான் ஆஃபரில் 700 திரம்ஸ்க்கு நான் வாங்கினேன் இந்த பெர்ஃப்யூம். கூடிய சீக்கிரத்தில் இதோட ரிவ்யூ நான் போடுறேன் டீட்டெயிலாக. இது ஒரிஜினல், நான் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ செமையான பெர்ஃப்யூமு. பட் எனக்கு இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இப்போ நார்மலாக இந்த பெர்ஃப்யூம் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஒரிஜினலு, இதோட காப்பி இல்லை க்ளோனு அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் விற்பாங்க, இல்லை யூசுப் பாய் பெர்ஃப்யூம் மாதிரி உள்ளவங்க மேக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதோடைய ப்ரைஸ் வந்துட்டு ஒரு 100 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். பட் இன்றைக்கி நான் இது அஜ்மானில் ஒரு கடைக்கு போனேன். ஸோ அங்கே பார்த்தாக்க இந்த மாதிரி பெர்ஃப்யூம் இருந்துச்சு. நான் ஒரிஜினல் கடை தான் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால், நீங்கள் ஆன்லைனில் பெர்ஃப்யூம் வாங்குறீங்க பாருங்கள், அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பாக்ஸ் இருக்குமோ அச்சு அசல் அதே பாக்ஸு, அதில் இருக்கிற அந்த QR கோடு மொதற்கொண்டும் போட்டு கொடுக்குறாங்க. ஓகே, இந்த பாக்ஸில் இருக்குது, நான் இன்னும் பிரிக்கலை. சரி, இது வந்துட்டு டெஸ்டர் வச்சுருந்தாங்க. ஸோ இதோட டெஸ்டர் எடுத்து நான் யூஸ் பண்ணேன். இந்த YSL இந்த பெர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு 600 பக்கம் வரும். So original. So இது நான் ஆல்ரெடி எனக்கு தெரியும், இந்த பெர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அங்கே போயிட்டு டெஸ்டரில் வந்துட்டு அடித்து பார்க்குறேன். என்னாலே நம்ப முடியலங்க. ஸ்மெல்லு வந்துட்டு அப்படியே ரியல் ஸ்மெல்லாக இருக்குது. ஒரிஜினல் ஸ்மெல் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருக்குது. சரி, லாங் லாஸ்டிங் இருக்குது, லாங் லாஸ்டிங் இல்லை, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அடுத்து லாங் லாஸ்டிங் நிற்கிதா நிற்கலையாங்கிறதெல்லாம் இந்த கேள்விக்கே நீங்கள் வரக்கூடாது. ஏன்னு சொன்னால் அதோட விலை அப்படிப்பட்ட விலை. நான் என்ன நினச்சேன், ஒரு 50 ரூபா இருக்கும், 60 ரூபா இருக்கும். சரி, காப்பி, ஆக்சுவலி இது நான் ஃபஸ்ட்டு காப்பி நினச்சி போகலை, ஒரிஜினல் நினச்சி தான் அவங்கள்ட்ட கேட்டேன். ஒரிஜினலாண்டு எப்பா இந்த கடை இந்த ஏரியாவில் வந்துட்டு நீ ஒரிஜினல் இருக்கான்னு கேட்குற பற்றியா, உன்னை இப்படிலாம் இருக்காதப்பா பழம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காப்பி அப்படின்னாங்க. சரி, விலை எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் 30 திரம்ஸ் சொல்கிறாங்க விலை. என்னால் நம்பவே முடியல. 30 திரம்ஸா? 30 திரம்ஸுக்கு இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த அட்டைப்பொட்டி கூட தாங்காது. ஏன்னா ஒரிஜினல்லையும் இதே மாதிரி தான் பாக்ஸ் வரும். நான் உங்களுக்கு ஒன்று பிரித்து காட்டுறேன். இதை அமுஜோடைய 1400 திரம்ஸ் உள்ளது. ஸோ இதாச்சும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கணும். இதே எவ்வளோன்னு கேட்டால் இது 30 ரூபாங்கிறான். என்னடா சொல்கிறீங்க நீங்கள்? எல்லாமே இங்கே பாருங்கள், பாக்ஸ்லாம் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரிஜினலில் நீங்கள் எப்படி பாக்ஸ் இருக்குமோ அதே மாதிரி 30 ரூபா. அட்டைப்பட்டி கூட தாங்காதேடா, எப்பட்றா கொடுத்தீங்கிற மாதிரி இருக்குது. இங்கே இருங்க, இது வந்துட்டு நான் வாங்கினதில் இந்த பர்பஸ்ன்னு சொல்லிட்டு பிராண்டு. நீங்கள் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வெயிட் இந்த இருக்கு பாருங்கள். என்கிட்ட நான் வாங்கியிருக்கேன் வந்து இன்டர்லூட் வாங்கியிருக்கேன். ஓகே, ஸோ இதில் இன்டர்லூடு, இது ஒரிஜினலு. ஸோ இந்த இந்த இன்டர்லோட் பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலரில் இந்த கோல்டன் கலரில் தான் வரும் இது. அதே மாதிரி அந்த வெயிட்டு எல்லாமே அப்படியே இருக்குது. HSL. இது உங்களால் நம்பவே முடியாது, இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ரெண்டுத்துலேயுமே ஒரே மாதிரி தான் எழுதியிருக்கு. மேட் இன் ஓமான் வேறு போட்டிருக்காங்க, அடிக்கிறது டூப்ளிகேட்டு, இதில் ஓமான் வேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்மெல்லை பார்த்தா உங்களுக்கு அப்படியே ஒரிஜினல் ஸ்மெல் மாதிரியே இருந்தது. லாங் லாஸ்டிங் பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னு சொன்னால் பொதுவாகவே நம்ம அடிக்கிற பெர்ஃப்யூம் எல்லாம் நீங்கள் என்ன தான் அடித்தாலும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அதை சட்டையில் கிட்ட வந்து மோந்து பார்த்தா யாராச்சும் உங்களை கட்டி பிடிச்சா அந்த ஸ்மெல் இருக்குமே ஒழிய நார்மலாக அந்த ஸ்மெல் இருக்காது. ஓகேவா? ஸோ அதுக்கு நம்ம வெளியில் போகிறோம், காரில் வச்சுக்கிறோம், டக்கு டக்குன்னு சும்மா நாலு அடிச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வாடை இருக்குங்க. 30 ரூபா இங்கே இருங்க, அந்த ஸ்மெல்லு அதே சேம் ரியல் ஸ்மெல்லு வந்துட்டு என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ என்னால் நம்பவே முடியல. ஸோ இதை நம்ம வாங்கி பார்த்துட்டு அதுக்கு பிறகு போயிட்டு நம்ம அடுத்தடுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி இப்போ இது இந்த இதுவுமே வந்துட்டு கிட்டத்தட்ட 800 திரம்ஸ் பக்கம். இதே ஒரிஜினல், இதுலேயே நான் காப்பி 500 திரம்ஸ்க்கு வாங்கினேன். இந்த ஸ்மெல்லில் உள்ளதுலேயே காப்பி 500 திரம்ஸ்க்கு வாங்கினேன். பட் இது 30 திரம்ஸ்க்கு கொடுக்குறாங்க என்ன பிறகு என்னால் நம்ப முடியல. ஸோ நான் வந்துட்டு 3 பெர்ஃப்யூம் 100 திரம்ஸ் 3 பெர்ஃப்யூம் வாங்கியிருக்கேன் நான். ஆக்சுவலி ஸ்மெல் இருக்குங்க, அதே ஸ்மெல் இருக்குது. 10 நிமிஷம் இருக்கட்டுமே, பிரச்சனையே கிடையாது. சட்டையில் நேற்று நான் அடித்தது எனக்கு ஒரு 1 hour 2 hour பக்கம் வரைக்கும் அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னுடைய வாட்ச் ஸ்ட்ராப்பில் அடித்தேன், இன்னும் ஸ்மெல் இருக்குது. ஆனால் என் வாட்ச் ஸ்ட்ராப்பில் மோந்து பார்த்தாக்க. அடுத்து இதை பாக்ஸ் பாருங்கள். ஏன்டா அந்த பாக்ஸை அடிக்கிறதுக்கே உங்களுக்கு எப்பட்றா 30 திரம்ஸ் கட்டுப்படி ஆகுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பாக்ஸே அவ்வளோ ஒரு லக்ஸூரியஸாக அந்த பாக்ஸ் வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலி இது எல்லாமே எக்ஸ்பென்சிவ் பெர்ஃப்யூம் அப்படிங்கிறதுனால இங்கே இருங்க, இந்த பாட்டிலே 30 திரம்ஸ் பெறாதடா, எப்பட்றா 30 திரம்ஸ் கொடுத்தீங்க? ஆச்சரியமான தாங்கவே முடியல. இங்கே இருங்க, கேப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஆஹா, சேம் ஒரிஜினல் ஸ்மெல்லு தான், என்னால் நம்பவே முடியல. ஐயோ இடிய 400 திரம்ஸ் 500 திரம்ஸ்க்கு எல்லாம் பெர்ஃப்யூம் வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அந்த கடைக்கு போய் வச்சிருக்கிறது எல்லாமே பிராண்டு தான். நீ உங்களுக்கு வேணும்னா கேளுங்க கமெண்டில். நான் வந்துட்டு இல்லை இன்ஸ்டாகிராமில் UAE Tamil perfume இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த கடை டீட்டெயில்ஸு எல்லாமே நான் வந்துட்டு அனுப்புகிறேன். பட் எனக்கு லாங் லாஸ்டிங் நிற்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. எனக்கு இந்த ஒரிஜினல் ஸ்மெல் இருக்குதா, என்னால் உணர முடியுதா, ஹலாஸ், அது போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இங்கே இருங்க, இதுவுமே நம்ம எடுத்தாச்சு. ஸோ இது வந்துட்டு YSL maximum எல்லாருக்குமே இந்த பிராண்ட் தெரியும். இதோடைய டெஸ்டர் பாக்ஸ் கூட வச்சுருந்தான். ஸோ அதுவுமே நான் எடுத்து ட்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆன்லைனில் வாங்குறவங்கெல்லாம் 100 ரூபா 150 ரூபாய்க்கு விற்கிறான் பாருங்கள். தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்கி ஏமாந்துடாதீங்க. இங்கே பாருங்கள், அச்சு அசல், அதே ஒரிஜினல், அதே கவரு, அதே பாக்ஸு, இதுக்கே முடிஞ்சு போச்சு. 30 திரம்ஸ் வந்துட்டு இந்த பாட்டிலு, இந்த கவரு, அட்டைப்பட்டிக்கு முடிஞ்சு போச்சு, வேறு எதுவுமே தேவையில்லை. இங்கே இருங்க, ஆஹா, நம்ப மாட்டீங்க உண்மையிலே ஸ்மெல். நீங்கள் இதுக்கு முன்ன பின்ன ஏதாச்சும் பிராண்ட் அடிச்சிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரியல் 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 ஸ்மெல்லு தான் இருக்குது எனக்கு. ஸோ செம்மையாக இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் இல்லை நம்மளுக்கு UAE Tamil Perfumer இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு இது டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ரியலி ரொம்ப இம்ப்ரெசிவ் எனக்கு. நான் வாங்கினது கூட சரி உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சேன். நாங்கள் என்ன ட்ரை பண்ணனோ அதே ஸ்மெல் எனக்கு அப்படியே இருக்குது. உண்மையிலே செமைங்க, சூப்பர். சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். எனவே thank you for வாட்சிங். Bye bye.